Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4/2/2025 தை மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கண்டிப்பாக குடும்பமாகட்டும், வெளியிடமாகட்டும், உத்தியோகமாகட்டும், தொழிலாகட்டும், படிப்பாக இருக்கட்டும், நீங்கள் நினைத்த காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறுவது சந்தோஷம். மனதில் ஒரு தெளிவு, சந்தோஷம். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்றத்தை பெறுவீர்கள். பெரிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் தீரும். எடுத்த காரியங்கள் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தனிப்பட்ட முறையில் தூய விஷயத்தில் ஈடுபடுவது நன்மை. சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வது நன்மை. விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அதிக கவனம். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கலை நீங்கள் களையவில்லை என்றால் அது பெரிதாகலாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம் என்பது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் அடக்கி வாசிங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், முதலீடுகள் எல்லாம் டக்கு டக்குன்று கைகூடும். வண்டி வாகன மாற்றங்கள் சுமூகம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை மனதில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஏற்றத்தையும் ஏற்படுத்துவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக ரொம்ப நாட்களாக இருந்த சங்கடம் தெளிவு பெறும். டக்கென்று நல்ல பொசிஷனுக்கு வருவீர்கள். இழந்ததை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். இது சரியில்லை, அது சரியில்லை, சனி சரியில்லை என்று எந்த பயமுறுத்தலும் உங்களுக்கு செல்லாது. நீங்கள் நினைத்தது நடக்கும். அதுபோல் மனதில் தெளிவும் ஏற்படும். சிம்ம சொப்பனமாக எதிரிகளுக்கு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் கவனம். பெற்றோர் பெரியோருடன் அனுகூலங்கள் காணப்படும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பயணங்கள் சமயத்தில் மட்டும் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை மனத்தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளது. குடும்பத்தில் ஏற்கனவே குழப்பம், பிள்ளைகள் விஷயத்தில் அதை விட குழப்பம். தொழில் ரீதியாக அனுகூலம். அதே சமயம் தொழிலில் பேப்பரை போடுகிறேன், அதை போடுகிறேன், இதே போடுகிறேன், எனக்கு சரி வரவில்லை என்ற டைலாக்கெல்லாம் வீணாகி போய்விடும். கவனமாக இருங்கள். இப்பொழுதுக்கு வேலை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் உங்களை காப்பாற்றுகிறது. அதுவும் இல்லை என்றால் உங்கள் நிலைமை என்ன? எனவே குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் தொழிலிலும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, முதலீடுகள், பயணங்கள் அனுகூலம். தெய்வ நம்பிக்கைக்கு உண்டான இடங்களுக்கு செல்வது ஏற்றம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் ரொம்ப நாட்களாக மன வேற்றுமை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். அதில் பெரிய அளவு சந்தோஷமும் பெரிய அளவு அனுகூலமும் ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்ட அந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருஷகம். எடுத்த காரியத்தில் ஜெயம், எதிரிகள் பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி, முதலீடுகளுக்கு அனுகூலம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், வியாபார ரீதியாக முன்னேற்றம், படிப்பு ரீதியாக முன்னேற்றம், உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்திற்கும் ஆட்படக்கூடிய காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளிடம் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லை என்றாலே மற்ற விஷயம் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் கோபதாபமே கூடாது. தொலைதூர பயணங்கள், திட்டமிட்ட பயணங்கள், திட்டமிடாத பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலை. உறவு முறையில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி. வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில் ரீதியாக அதி அற்புதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு. வியாபாரத்தில் பெரிய சந்தோஷம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். மேலதிகாரிகள் விஷயத்தில் ஏற்றம். அரசு துறை அரசியல்வாதிகளால் அனுகூலம். அதே போல் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வார்த்தைகளில் தேன் தடவை வார்த்தை, உன்னதமான சூழ்நிலை. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு தெளிவும் சந்தோஷத்தை தரும். குருமார்கள் தரிசனம் மனதில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி தரும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உணவு செரிமானத்தை கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.